என் காதலின் உயிர் நீயே பகுதி 3. அனைவரின் குரலிலும் சுயநினைவுக்கு வந்தான் நந்தன். நந்தனுக்கு ஏதோ தவறாகப்பட்டது. இவர் ஏன் இப்படி தன்னிடம் பேசினார் என்பது இப்போதுதான் புரிந்தது. நந்தன் தன் அப்பா பாண்டியனை சந்தேக பார்வை பார்த்தான். பாண்டியன் உடனே தன் மகனை சமாளிப்பதற்காக, என்னப்பா நந்தன், அதான் நீ திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டாயே, அதனால்தான் என் நண்பன் அவன் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள சொல்கிறான், இதற்கு ஏன் தயங்குகிறாய் என்று கேட்க, அப்பா, நான் திருமணம் செய்து கொள்ள சம்மதம் சொல்லிவிட்டேன், பிறகு ஏன் என்னை இன்று திருமணம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறீர்கள் என்றான். அதை நான் சொல்கிறேன் என்றார் ராகவேந்தர். நீ இன்னைக்கு விட்டால் மீண்டும் திருமணம் வேண்டாம் என்று கூறுவாய், வேதாளம் மீண்டும் முருங்கை மரம் ஏறின கதையாகிவிடும் என்றார். சரி அங்கிள், அதெல்லாம் இருக்கட்டும். உங்கள் கையில் இந்த தாலி எப்படி வந்தது? திடீரென்று உங்கள் மகளை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள சொல்கிறீர்கள், அது ஏன்? இதெல்லாம் உங்களுடைய பிளானா இல்லை என் அப்பாவுடைய பிளானா என்று கேட்டான். அவன் கேட்ட இந்த கேள்வியில் பாண்டியன் திரு திருவென முழித்தார். அவரை பார்த்த நந்தன், இதெல்லாம் இது உங்கள் வேலைதானா என்றான். இல்லை நந்தன், இது நாங்கள் இருவரும் போட்ட பிளான் இல்லை. நீ இப்படி இருப்பது எனக்கு ஏதோ ஒரு குறையாக தோன்றியது, அதனால்தான் நான் அப்படி பேசினேன்.
நான் அப்படி பேசினேன்.
நீ திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லியவுடன் உனக்கு உடனே திருமணம் நடந்தால்தான் நல்லது என்று எனக்கு தோன்றியது.
நீ திருமணம்.
அதனால்தான் உனக்கு என் பெண்ணை கொடுக்க நினைத்தேன். பிறகு இந்த தாலி இது என் மனைவியுடையது. அவள் இறந்த பிறகு இது என் கையில் காப்பு போல நான் எப்போதும் கட்டியிருந்தேன். அது இப்போது உதவியது என்றார். அவர் பேசுவது எதுவுமே நம்பும்படியாக தோன்றவில்லை நந்தனுக்கு. சரி, எனக்கு திருமணத்திற்கு சம்மதம்தான். ஆனால் நான் எந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று நான் தான் முடிவெடுப்பேன். ஏனென்றால் வாழ்க்கையை வாழப்போவது நான் தான். அதேபோல் எந்த பணக்கார வீட்டு பெண்ணும் எனக்கு வேண்டாம். என் வாழ்வில் வருபவள் என்னை புரிந்து கொண்டு என்னை மட்டுமே காதலிக்க வேண்டும். என் பணத்தையோ ஆடம்பரத்தையோ அவள் விரும்பக்கூடாது. முக்கியமாக அவள் வெளி உலகமே அறிந்திருக்கக்கூடாது என்று பேச, அவன் சொல்வது போல் எந்த பெண்ணும் இப்படி ஒரு குணத்தில் இருக்க மாட்டாள் என்று நினைத்தார் ராகவேந்தர். இங்கு நடப்பதை அனைத்தையும் தூரத்தில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் நந்தினி. வந்தனாவோ, என்ன ஆகாஷ் இது? நம் திருமணத்தில் நான் எவ்வளவு என்ஜாய் பண்ண வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் இங்கு இப்படி பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதான் உங்கள் அண்ணன் திருமணம் வேண்டாம் என்று கூறிவிட்டாரே, பிறகு ஏன் அவரை இப்படி தொந்தரவு செய்கிறார்கள் உங்கள் பெற்றோர்கள் என்றாள்.
ஏன் வந்தனா, என்ன பேசுகிறாய்? நீ பேசுவதை பார்த்தால் என் அண்ணனுக்கு திருமணம் நடக்கக்கூடாது என்பது போல் உள்ளது. ஆமாம், அவருக்கு திருமணம் நடந்து உங்கள் வீட்டிற்கு மூத்த மருமகளாக வருபவளிடம் நான் அடிமையாக அவமானப்படும் சூழ்நிலை ஏற்படும். அது என்னால் ஜீரணிக்கவே முடியாது என்றாள். இவ என்ன இப்படி பேசுறா? சரி, திருமணமான இன்று இவளிடம் சண்டையிடக்கூடாது, பிறகு இவளை பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்தான் ஆகாஷ். ராகவேந்தர் இன்று காலையில் பாண்டியன் வீட்டு திருமணத்திற்கு வரும்போதே தன் மகளை மணப்பெண் போல் ஓரளவு அலங்காரத்துடன் தான் அழைத்து வந்திருந்தார். அதேபோல் அவர் நேற்றே கடைக்கு சென்று ஒரு புது தாலி வாங்கி வந்து அதை மஞ்சள் கயிற்றில் கோர்த்து கையுடன் எடுத்து வந்திருந்தார். காலையில் திருமணத்திற்கு வந்தவர் தன் நண்பன் பாண்டியனிடம், டேய், நான் இன்னைக்கு உன் மகன் நந்தனை என் மருமகனாக மாற்றப் போகிறேன் என்றார். அது எப்படிடா முடியும் என்றார் பாண்டியன். உன் மகனை இந்த திருமணத்திற்கு மட்டும் வரவை, அது போதும், மீதியை நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் என்ன பேசினாலும் நீ உன் வாயை திறக்கவே கூடாது. கஜலட்சுமியிடமும் இதை பற்றி கூறிவிடு என்று சொன்னார் ராகவேந்தர். நந்தனை தன் மருமகனாக ஆக்கிக்கொள்ள நினைத்து இருக்க முக்கிய காரணம் அவருடைய பெண் காவியாதான். காவியா அழகான பெண்தான், ஆனால் திமிர் பிடித்தவள், யார் பேச்சையும் கேட்க மாட்டாள். அவள் ஒன்றை அடைய வேண்டும் என்று நினைத்தால் அதை அடைந்தே தீருவாள். அவள் இப்போது அடைய துடிப்பது நந்தனின் மனைவி என்ற அந்தஸ்து. அம்மா இல்லாமல் வளர்ந்த பெண், ஆனால் கெட்டவள் இல்லை. அதேபோல் பாசம் உடையவளா என்று கேட்டால் பாசம் உண்டு, தன் தந்தை மீது மட்டும். மற்றவர்களை பிடிக்கும், அவ்வளவுதான். அவளின் தோழிகள் முன்பு அவள்தான் பணக்கார பெண் என்றும் நந்தனை தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்றும்
திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்றும் பெருமையாக.
பெருமைப்பட்டு சொல்லிக்கொண்டாள். ஆனால் இப்போது ஆகாஷின் திருமணத்தை கேள்விப்பட்டு அவள் தோழிகள் காவியாவை கிண்டல் செய்தனர். என்ன காவியா, உன் நந்தன் உன்னை திருமணம் செய்து கொள்ளவில்லையா? ஏன் உங்கள் திருமணம் நடக்காமல் அவரின் தம்பி திருமணம் முதலில் நடக்கிறது? உங்களுக்குள் ஏதும் பிரச்சனையா என்றனர். அதில் ஒருத்தியோ, ஏன் இவரை நம்மிடம் மட்டும்தான் இப்படி பேசுகிறாள், பெருமை பேசுகிறாள், எங்கே நந்தனுடன் எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தையாவது நம்மிடம் இவளை காட்டச் சொல் பார்க்கலாம். ஏய், எங்க என்ன பேசுற? யாரை கிண்டல் பண்ற? நான் காவியா. ஆகாஷ் திருமணத்தன்று எனக்கும் நந்தனுக்கும் திருமணம் நடக்கும், வந்து பார்த்துட்டு போ என்றாள். சரி, அப்படியா? நீ நந்தனை திருமணம் செய்து காட்டு, நான் உன்னை நம்புகிறேன் என்றாள். அன்று அவள் தோழிகளுடன் பேசியதை தன் தந்தையிடம் அவற்றை சொல்ல அவரோ, என்னம்மா நீ இப்படி சொல்லி கொண்டு வந்து நிற்கிறாய்? உனக்கு அந்த நந்தனை பற்றி தெரியாதா? அவன்தான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று உறுதியாக இருக்கிறானே. நான் மட்டும் அல்ல, அவன் பெற்றோர்கள் நினைத்தால் கூட அவன் முடிவை மாற்ற முடியாது. அப்பா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் அவரின் மனைவியாக வேண்டும். அதற்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள் என்றாள். எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில்தான் இருக்கிறேன். நீயே ஏதாவது ஒரு ஐடியா கொடு என்றார். சற்று யோசித்த காவியா, அப்பா, அவனுடைய சுயமரியாதையை சீண்டுங்கள், அவன் கண்டிப்பாக திருமணத்திற்கு ஒத்துக்கொள்வான் என்றாள். அது எப்படிமா நடக்கும் என்றார் ராகவேந்தர். நடக்கும்பா, நீங்கள் நான் சொன்னதை மட்டும் சரியாக செய்யுங்கள் என்றாள். அப்போது ராகவேந்திரன் அதை யோசித்து கொண்டே மீண்டும் நந்தனை சீண்டினார். என்ன நந்தன், எதற்கு உன் தகுதிக்கு ஏற்றாற்போல் பெண் வேண்டாம் என்கிறாய்? உன் தகுதிக்கு என் பெண்தான் உனக்கு பொருத்தமாக இருப்பாள். நீ அவளை திருமணம் செய்து கொண்டால் உனக்கு தொழிலிலும் உதவியாக இருப்பாள். உன் அழகுக்கும் அறிவுக்கும் உன் தகுதிக்கும் என் மகள்தான் தகுதியானவள் என்று ராகவேந்திரன் தன் மகளை நந்தனுக்கு திருமணம் முடிப்பதிலேயே குறியாக இருந்தார். நந்தனுக்கு ராகவேந்தர் மேல் இருந்த சந்தேகம் முழுமையாக ஊர்ஜிதமானது. இவர் அவருடைய பெண்ணை எனக்கு திருமணம் முடித்து வைக்கத்தான் திட்டம் தீட்டித்தான் தன்னை இப்படி ஒரு சூழலில் சிக்க வைத்துள்ளார் என்று நினைத்தான். என்ன ஆனாலும் இவரின் மகளை திருமணம் செய்து கொள்ளவே கூடாது என்று நினைத்தான் நந்தன். நந்தனிடமா உங்கள் திருவிளையாடலை ஆரம்பிக்கிறீர்கள்? நான் யார் என்று உங்களுக்கு காட்டுகிறேன். சரி அங்கிள், நீங்கள் சொல்வதும் சரிதான். ஆனால் உங்கள் பெண் என்னை காதலிக்கிறாளா என்று கேட்டான். அது வந்து அது வந்து என்று பதில் சொல்ல முடியாமல் நின்றார் ராகவேந்தர். என்ன அங்கிள், எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறீர்கள்? எனக்கு தெரியும், உங்கள் மகளை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றுதானே இப்படி என்னை அவமானப்படுத்தி நிற்க வைத்திருக்கிறீர்கள். ஒருபோதும் நான் உங்கள் மகள் காவியாவை திருமணம் செய்து கொள்ளவே மாட்டேன் என்றான். இவ்வளவு நேரம் அமைதியாக நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த காவியா இப்போது கோபத்துடன் நந்தனிடம் வந்தாள். ஏன் நந்தன், என்னை திருமணம் செய்து கொள்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னை போல் ஒரு பெண் உங்களுக்கு கிடைப்பாளா? நீங்கள் வேண்டாம் என்று சொல்வது இந்த காவியாவை. என்னை விட பெஸ்டான ஒரு பெண் இங்கே யாருமே இல்லை என்றாள். அவள் பேச்சை அங்கிருப்பவர்களும் கேட்டு, என்ன இந்த பெண் இப்படி பேசுகிறாள்? அப்படியென்றால் இவள் நந்தனை விரும்பவில்லையா? அதை நந்தன் அறிந்து கொண்டுதான் நந்தன் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று கூறுகிறாரா? அங்கிருந்தவர்கள் பேச காவியாவும் அதை அனைத்தையும் கேட்டு மேலும் கோபமானாள். நந்தன், நீங்கள் என்னை திருமணம் செய்தே ஆக வேண்டும். என்னை தவிர நீங்கள் வேறு எந்த பெண்ணை திருமணம் செய்தாலும் நான் உங்கள் திருமணத்தை நடக்க விட மாட்டேன். வேறு எந்த பெண்ணையாவது திருமணம் செய்தால் உன்னால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டான் நந்தன். நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்றால் நந்தனுக்கோ, இவள் என்ன இப்படி பேசுகிறாள்? இத்தனை பேர் முன்னிலையிலும் இவ்வளவு தைரியமாக என்னிடம் சவால் விடுகிறாள். இந்த நந்தனிடம் ஒரு பெண் சவால் விடுவதா? கூடாது, கூடவே கூடாது. நான் எதிலும் நம்பர் 1ஆக இருப்பவன்.
ஒரு பெண்ணிடம் தோற்பதா என்று நினைத்தவன் அந்த திருமண மண்டபத்தை சுற்றி முற்றி பார்த்தான். அவன் முகத்தில் ஒரு சிறு புன்னகை வர, என்ன சொன்ன காவியா, என் திருமணத்தை நிறுத்தி விடுவாயா? இப்போது உன் கண் முன்பே என் திருமணம் நடக்கப் போகிறது. முடிந்தால் தடுத்துப்பார் என்றான். காவியா அவனை பார்த்து ஒரு அலட்சிய புன்னகை சிந்தினாள். என்ன நந்தன், பைத்தியமாகிவிட்டீர்களா? என்னை வேண்டாம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு ஒரு காரணம் இருந்தது. அதே போல உங்களை திருமணம் செய்து கொள்ளப் போகும் பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு பட்டியலை வெளியிட்டீர்கள். அப்படிப்பட்ட பெண் உங்களுக்கு உடனே கிடைத்து விட்டாளா என்றாள் காவியா. ஆம், கிடைத்து விட்டாள் என்றாள் நந்தன். நந்தன் ஏதோ பொய் கூறுவதாக தோன்றியது காவியாவிற்கு. ஏனென்றால் அந்த மண்டபத்தை நந்தன் சுற்றி முற்றி பார்ப்பதை காவியாவும் அறிந்திருந்தாள். அந்த மண்டபத்தில் உள்ள அனைத்து இளம் பெண்களும் ஏதோ ஒரு தொழிலில் பணக்கார வீட்டு பெண்ணாகத்தான் இருந்தார்கள். அப்படி இருக்கையில் இவன் எதிர்பார்ப்பது மாதிரியான பெண் இங்கு யாருமே இல்லை. அதனால் இவன் எந்த பெண்ணை திருமணம் செய்ய நினைத்தாலும் அதை சுலபமாக நிறுத்திவிடலாம் என்று நினைத்தாள். நந்தன் வசந்தை அழைத்தான். வசந்த், இங்கே வா. இப்போது இங்கே நடக்கப் போகும் திருமணத்தை யாரும் புகைப்படமோ வீடியோவோ எடுக்கக்கூடாது. என் திருமண ஃபோட்டோவோ வீடியோவோ எதுவும் வெளியில் தெரியக்கூடாது. எந்த ஒரு மீடியாவிலும் வரக்கூடாது. தன் வாழ்வின் ஒரு முக்கியமான நிகழ்வு யாருக்கும் தெரியக்கூடாது என்று நந்தன் நினைத்தான். அவன் எதிர்பாராத ஒரு நிகழ்வு அவன் வாழ்வில் நடக்கவிருக்கிறது. ஒருவேளை இப்படி ஒரு பிரச்சனை வரும் என்று தெரிந்திருந்தால் அவன் கண்டிப்பாக வீடியோ போட்டோ எடுக்க அனுமதித்து இருப்பான். வசந்த் அங்கு இருப்பவர்கள் அனைவரையும் அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தான். அனைவருமே செல்போன்களும் கேமராக்களும் வசந்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இங்கு இப்படி நடந்து கொண்டிருக்க வந்தனா மேடையிலிருந்து கீழே இறங்கி வந்தாள். இவள் எங்கே செல்கிறாள் என்று ஆகாஷும் அவள் பின்னாலேயே இறங்கி வந்தான். வந்தனாவோ நந்தன் அருகில் சென்றாள். என்ன பேசுகிறீர்கள் மாமா? உங்கள் திருமணம் ஏன் இப்படியாகவும் இன்றைக்கே நடக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்க வந்தனாவை பார்த்த நந்தன், இவள் ஏன் நம்மிடம் வந்து இப்படி பேசுகிறாள்? நம் வீட்டில் இருப்பவர்களே என்னிடம் பேச தயங்குவார்கள். இவள் எந்த தைரியத்தில் வந்து என்னிடம் பேசுகிறாள் என்று நினைத்தவன், சரி, தன் தம்பியின் மனைவி, புதியவள், என்னை பற்றி எதுவும் அறிந்திருக்க மாட்டாள் என்று அவளிடம் நான் என்ன செய்ய வேண்டும் எனக்கு தெரியும், அதை நான் பார்த்து கொள்கிறேன், நீ அமைதியாக இருமா என்றான் மரியாதையாக. ஆகாஷுக்கு ஒரே அதிர்ச்சி. இவள் என்ன இப்படி நேரடியாக சென்று தன் அண்ணனிடம் பேசிவிட்டாள், அவரும் எதுவும் திட்டாமல் அமைதியாக பதில் சொல்கிறார் என்று யோசித்து கொண்டே நின்றான்.
அவரும் எதுவும் திட்டாமல் அமைதியாக பதில் சொல்கிறார் என்று யோசித்துக் கொண்டே நின்றார்.
நின்றான். வந்தனா ஆகாஷின் அருகில் வந்து அவனை அழைத்தாள். என்ன ஆகாஷ் இது? உங்கள் அண்ணன் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று கூறுகிறார், நீங்களும் அமைதியாக நிற்கிறீர்கள் என்றாள். ஏய், நான் என்னடி செய்ய முடியும்? அவர் வாழ்க்கை, அவர்தான் முடிவெடுப்பார். முதலில் நீ ஒன்றை தெரிந்து கொள். இதுபோல் என் அண்ணனின் முன்பு போய் அவரிடம் பேசுவது இதுவே கடைசியாக இருக்கட்டும். அவரிடம் நாங்கள் யாருமே இப்படி ஒரு தடவை கூட பேசியதில்லை. அவர் இப்போது உன்னிடம் பேசியது போல் எப்போதும் பொறுமையாக பதில் சொல்ல மாட்டார் என்றான் சற்று கோபமாக. வந்தனாவுக்கு அவள் பிரச்சனை. தான் தான் அந்த வீட்டின் மருமகளாக இருக்க வேண்டும், வேறு யாரும் தனக்கு போட்டியாக வந்துவிடக்கூடாது என்று. நந்தன் காவியாவிடம், சரி நான் பெண்ணை அழைத்து வருகிறேன், வசந்த் நீ தாலியை ரெடி பண்ணு என்று சொல்ல, உடனே எப்படி தாலியை வாங்க முடியும் என்றான். நீ சென்று அங்கு இருக்கும் ஐயரிடம் கூறு, அவர் ரெடி பண்ணுவார் என்றான் வசந்த் என்றான் நந்தன். வசந்த் வந்து ஐயரிடம் கூற அவரோ சரி சரிப்பா தம்பி, பேஷா பண்ணிடுறேன் என்றார். வசந்துக்குத்தான் ஒன்றுமே புரியவில்லை. ஐயர் ஒரு பெரிய திருநூலை எடுத்து அதை மஞ்சள் தண்ணீரில் நனைத்து அந்த பூஜையில் வைக்கப்பட்டிருந்த மஞ்சள் கிழங்கை எடுத்து அதை நடுவில் வைத்து முடி போட்டு வசந்திடம் கொடுக்க, அதை வாங்கி கொண்டு போய் நந்தனின் கையில் கொடுத்தான் வசந்த். நந்தன் அங்கிருந்து நகர்ந்தவன் நேராக நந்தினியின் அருகில் வந்து அவளின் கையை பிடித்து இழுத்து வந்தான். அனைவரின் முன்பும் அவளை கொண்டு வந்து நிற்க வைத்தான். யாரும் எந்த கேள்வியும் கேட்கும் முன்பே அவளது கழுத்தில் 3 முடிச்சு போட்டுவிட்டு அவளை தன் மனைவியாக்கி கொண்டான். வந்தனாவுக்கு இதயம் துடிப்பதே நின்றுவிட்டது. இதை பார்த்ததும் ஆகாஷ் சொல்லவே வேண்டாம். அவன் மனநிலைமை எப்படி இருக்கும் என்று நினைக்கையில் நமக்குத்தான் சிரிப்பு வந்தது. தொடரும்.
தொடரும்.
நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.